வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியல? ஊறுகாய் போட்டு காமிங்கன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதை இன்னைக்கு போட்டு காமிப்பேன். 4 நார்த்தங்காய் கிடச்சிச்சு.
ஆமாம், நிறைய பேர் நார்த்தங்காய் ஊறுகாயெல்லாம் கேட்குறீங்க, கிடைக்க மாட்டேங்குது. கிடச்சதுன்னா நம்ம போட்டு கொடுப்போம். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு 4 நார்த்தங்காய் கிடச்சிச்சு, அதை இன்னைக்கு தாளிச்சிடலாம்.
அதை அதை போட்டு தாளிப்போம். அம்மா வெந்நீரை கொதிக்க வச்சும்மா, அதில் செத்தை போட்டு அதை எடுத்துக்கிட்டு வாம்மா.
ஆ, ஒரு 10 நிமிஷம் போட்டால் போதுமா?
10 நிமிஷம் போட்டிங்கன்னா போதும்.
சரி.
கொதிக்க வச்சு கொதித்த உடனே போடு, போட்டு 10 நிமிஷம் சென்று எடுத்துரு.
ஆ ஆ சரி.
எப்படி இருக்குன்னு.
முறுக்குக்கு வெள்ளை உளுந்து தான் வறுத்து வச்சுருக்கேன். முறுக்கு மாவு அரைக்கிறதுக்கு.
ஆமாம்,
காலையிலே இந்த வேலை தான் நடந்துச்சு. இது பயிறு பூர்ணத்துக்கு.
இது பயிறு பூர்ணத்துக்கு கொழுக்கட்டை பூர்ணம் செய்ய, கொழுக்கட்டை பூர்ணம் செய்ய.
ஆமாம், அது வந்து உளுந்து கஞ்சிக்கு
இது உளுந்தங்கஞ்சி களி, உளுத்த களி அது செய்கிறதுக்கு இந்த உளுந்து வறுத்துருக்கு.
எல்லாம் வறுத்து காலையிலே வச்சாச்சு.
இது காலையில் எங்கள் பொண்ணுக்கு இதான் வேலை.
ஆமாம், அந்த அடுப்புலையே இதையும் வேக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நார்த்தங்காயப்போ அவிக்க போகிறோம்.
அதை அவிச்சிட்டு வாம்மா.
அவிச்சிட்டு பார்க்கலாம்.
நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன்.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்தாச்சு காலையிலேயே.
ஆமாம் ஆமாம், காலையிலேயே குளித்தா தான் அது சரியாக வரும். பிள்ளைங்க காலேஜுக்கு போகிறது மாதிரி அதுகளோட சேர்ந்து நானும் குளிச்சுக்குவேன்.
ஆமாம் ஆமாம். சரி, அவிச்சிட்டு பார்க்கலாம்.
அவிச்சிட்டு தாளிக்கையில் பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா சூடு வந்துருச்சு, அதில் போட்டுக்கலாம். இதில் தான் எல்லாம் வறுத்தனா, அதனால் அந்த அடுப்புலேயே போட்டாச்சு. இந்த மாதிரி தண்ணி நல்லா ஒரு கொதி வந்துடணும், அதுக்கப்புறம் தான் போடணும். நீங்கள் பச்சை தண்ணியிலே போட்டு டைரெக்டாக எடுத்து வச்சிங்கன்னா காய் மரத்து போகும், அதனால தான். இப்போ ஒரு 10 நிமிஷம் வேகட்டும்.
நார்த்தங்காய் அவிச்சோம்ல காலையில், அதை இப்போ அரிஞ்சுக்குவோம். அரிஞ்சு தாளிக்கையில் பார்க்கலாம்.
இதோ அரிஞ்சு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி பீஸ் பீஸாக அரிஞ்சிருக்காங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அரிஞ்சிக்க வேண்டியதாக. குட்டி குட்டியாகவும் அரிஞ்சிக்கலாம், பெருசு பெருசாகவும் அரிஞ்சிக்கலாம்.
பெருசாகவும் அரிஞ்சுக்கலாம், அப்படியே நாலாகவும் போட்டுக்கலாம். இது சின்னதுன்னா எடுத்து தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்குமேன்ட்டு சின்ன சின்னதாக அரியிறேன்.
இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி வேக வச்சுட்டு ஊறுகாய் செய்யல நமு நமுன்னெல்லாம் இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
நீங்கள் பச்சையாக வச்சிங்கன்னாக்கா நாக்கை என்னமோ போல் இருக்கும், நம நமன்னு.
பச்சையாக தாளிச்சா
அதனால இந்த மாதிரி அவிச்சு விட்டோம்னாக்கா அது போயிடும், அந்த வெந்நீரில் போயிடும். நல்லா இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு.
அவ்வளோ அருமையாக இருக்கும். இது மாதிரி அரிஞ்சு அந்த சாறு ஊற்றிருக்குல்ல, அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இதில் ஊற்றிடலாம்.
அதெல்லாம் அதில் ஊற்றிக்கணும். ஆமாம்
விதையை எடுத்துகிட்டு தான் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் அள்ளி விட்டு அந்த சாறை இதில் ஊற்றிக்கணும்.
ஆமாம், இப்போ நார்த்தங்காய் பாருங்கள், இது மாதிரி அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு குலுக்கி வச்சுருவோம், போதும். இப்படி குலுக்கி வச்சுருவோம். இது ஒரு நாளைக்கு நல்லா ஊறட்டும், நாளைக்கு தாளிச்சுக்குவோம். இது மாதிரி உப்பு போட்டு குலுக்கி வச்சு ஒரு நாள் ஊற வச்சு மறுநாள் தாளித்தோம்னா நல்லா உப்பு சார்ந்துருக்கும். அப்புறம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த ஹார்டாக இல்லாமல், இந்த சதையெல்லாம் ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். உடனேவும் தாளிச்சுக்கலாம். ஆனால் ஒரு நாள் ஊற விட்டு தாளிச்சிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
மோகன் கார்த்திக் அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், சீரும் சிறப்புமா அமோகமாக 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் சரஸ்வதி அப்படிங்கிறவங்களுக்கு 15ஆம் தேதி பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஹரிணிஸ்ரீ நல்லா படிக்கணும் அப்படின்னு
நல்லா படித்து வேலைக்கு போகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைக்கு உப்பு போட்டு ஊற வச்சோமா நார்த்தங்காய்க்கு, நல்லா ஊறி போயிருக்கு. இது மாதிரி ஒரு நாளைக்கு ஊற வச்சிட்டோம்னா நல்லா அந்த தோல் வந்து ஹார்டாக இல்லாமல் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிடையில ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளித்தோம்னா இன்னும் கொஞ்சம் வெந்து நல்லா சாஃப்டாக வந்துடும். ஒரு 4 நார்த்தங்காய் தானே அவிச்சிட்டு நம்ம அரிஞ்சு உப்பு போட்டு வச்சுருக்கோம். இந்த நார்த்தங்காய்க்கு பாருங்கள் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸு புளி, இதை இப்போ ஊற வச்சுக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்கு கொஞ்சோண்டு பொடி வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 6-7 மிளகா எடுத்து வச்சுருக்கேன், பட்டை மிளகா, அதை வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம் மிளகாயை. இப்போ இந்த அளவுக்கு வறுத்துட்டோம். இப்போ இந்த மிளகாயை எடுத்துடலாம். அந்த துணுண்டு எண்ணெய் இருக்குது, அதுவே போதும். பாருங்கள், ஒரு ஸ்பூனுக்கிட்ட வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை வறுத்துக்கலாம். வெந்தயம் சடபுடன்னு வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். அப்புறம் சில பேர் நினைக்கலாம் எப்போயுமே வெந்தயம் கசக்கும் கசக்கும் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஊறுகாய்க்கெல்லாம் வெந்தயம் போட்டால் தான் நல்லாவே இருக்கும், நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நாங்கள் எப்போவும் இதாங்க போடுவோம், ரொம்ப அதிகமாகலாம் பொருள் சேர்க்குறது கிடையாது. பெருங்காயம் ஒரு துண்டு வறுப்பேன். இன்றைக்கி பெருங்காயம் என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை, கட்டி பெருங்காயம் தான் போட்டால் வாசமாக இருக்கும். நானும் எப்போவும் கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி இல்லை, அதனால் நான் தூள் தான் போட்டுக்க போகிறேன். அது தாளிக்கையில் போட்டுக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயமே போட்டுக்கோங்க, அதுதான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். வெந்தயம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ஒரு 100 எண்ணெய் கிட்ட ஊற்றிருக்கேன். மிளகா பாருங்கள் நல்லா பெருசு பெருசாக புட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா அது ஊறுகாயில் இப்போ நம்ம ஊறுகாயோட தாளிக்கும் போது அதையும் எடுத்து தொட்டுக்கிட்டோம்னா நல்லா உரைச்சிக்கிட்டு புளிச்சிக்கிட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் முழுசு முழுசாகவும் போட்டுக்கலாம், எடுத்து தொட்டுக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். நம்ம முழுசு முழுசாக போட்டால் ஒரு மிளகாயும் சாப்பிட மாட்டோம், வேஸ்ட்டு பண்ணுவோம். அதுக்காக பாதி பாதியாக போட்டுக்கிட்டோம்னா ஒரு பீஸ் எடுத்து தொட்டுக்கலாம் ஊறுகாயோட. இந்த அளவுக்கு மிளகா செவந்துருச்சு. நல்லா ஒரு ஸ்பூனுக்கிட்ட கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது. இப்போ பெருங்காயத்தூள் அதிலே போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பெருங்காயத்தூள் போதும்.
இப்போ இந்த நார்த்தங்காயை அதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு நேற்றுக்கே உப்பு போட்டுட்டோம் நம்ம. உப்பு பத்தலைன்னா இந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் பத்தலை, அதுக்காக இப்போ போட்டுக்கிறேன். அவ்வளோதான். புளி ஊற வச்சோமா, அதையும் கரைச்சி அதில் ஊற்றிடலாம். இந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டிக்கலாம். இந்த கரைச்சி வச்ச புளியை அதில் சேர்த்துக்குவோம். ஏன்னா நார்த்தங்காயே கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இது மாதிரி புளிப்பு உரப்பெல்லாம் சேர்க்கையில் அந்த கசப்பெல்லாம் இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது இப்போ மூடி வச்சுருவோம், இது வேகட்டும். இந்த பொடி இதை வருத்தம்ல, இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது மாதிரி பொடி பண்ணிட்டோம். இப்போ அதை போட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. பொடியை போட்டுட்டு பாருங்கள், ஒரு 1.5 அச்சு வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த லைட்டாக இருக்கிற கசப்புக்கு இந்த வெல்லம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அந்த நம்ம புளி தண்ணி ஊற்றுறோம்ல, அதெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேகட்டும். வெல்லம் போட்டோன்னா கொஞ்சம் இலகும், இலகி அந்த தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இப்போ ஊறுகாய் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ஊற்றின எண்ணெயெல்லாம் இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரொம்ப அதிகமாகலாம் எண்ணெய் ஊற்றலை, லிமிட்டாக தான் ஊற்றணும். நம்ம எப்பயுமே அதிகமாகலாம் எதுவுமே சேர்க்க மாட்டோம் எண்ணெயெல்லாம். போதும், இதுவே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் எல்லா சாதத்து கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து 6 மாதத்துக்கு வச்சுக்கலாமாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க. இது வந்து ஒரு 10 நாள் அல்லது 15 நாள் அவ்வளவுதான் தாங்கும். அதுக்கு மேலேயெல்லாம் தாங்காது. நம்ம அதுவுமே ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ வெயில்லையும் எடுத்து வச்சுக்கணும், ஃப்ரிட்ஜிலேயே வச்சிடக்கூடாது. ஒரு 4 நாள் வரைக்கும் வெளியிலே வச்சு சாப்பிட்லாம், ஒன்றுமே பண்ணாது. 4 நாளைக்கு அப்புறமா எடுத்து ஒரு வாட்டி வெயிலில் வச்சு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை எடுத்து வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சு வச்சு எடுத்து வச்சிங்கன்னா ஒரு 15 நாள் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். அதுக்கு மேலே எல்லாம் ஊறுகாய் கெட்டு போயிடுங்க. ஏன்னா நம்ம வெல்லம்லாம் சேர்த்துருக்கோம், அதுக்கு மேலே கெட்டு போயிடும். ஆனால் இது மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் எப்பயுமே சிம்பிளாக இப்படி தான் செய்வோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் தாளிச்சாச்சுமா. நேற்று ஊறுகாய் தாளித்தோம்ல, அதை இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா?
ஆமாம், ஆ சாப்பிட்டு பார்ப்போம்மா.
பாருங்கள், ஊறுகாய் தாளித்து டப்பாவில் எடுத்து வச்சுட்டேன்.
சூப்பராக இருக்கு. இதையுமே கொஞ்சமாயுமே என்ன ஊறுகாயெல்லாம் துக்குனோண்டு ஒரு துண்டு தான் தொட்டுக்கணும்.
ஆமாம், இந்த மிளகா இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோம்ல, அதையும் கூட தொட்டுக்கலாம்.
சூப்பர்.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குமா?
அருமையாக இருக்கும். இந்த வெல்லம்லாம் போட்டிருக்கோம்ல,
அருமையாக இருக்குது. அதுவும் நார்த்தங்காய் ஊறுகாய் உடம்புக்கு நல்லது,
பித்தத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுல்ல.
ரொம்ப பித்தத்துக்கு நல்லது. நீங்கள் இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. அருமையாக இருக்கு பாருங்கள்.
எல்லா சாதத்துக்குமே தொட்டுக்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம்.
எல்லாத்துக்கும் இப்போ இந்த ஊறுகாயை தொட்டுக்கிட்டு இந்த பாருங்கள் மாங்காய் வறுத்த மீன்.
இது பாருங்க, நேற்று வச்ச மீன். நேற்று தான் நிறைய மீன் வந்ததுன்னு வீடியோ போட்டோம்ல, எங்கள் ஊரில் மீன் பிடிச்சாங்கன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்,
அது மீன் வேற நிறையா இருக்குது பாருங்க, வறுத்த மீன் வரைக்கும் இருக்குது.
இந்த பாருங்க வறுத்த மீன், மாங்காய், இந்த ஊறுகாய் தான் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது.
சரியான சாப்பாடு தான் காலை சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நீங்களும் இதே மெத்தடில் நார்த்தங்காய் ஊறுகாய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.
வந்து இப்போ இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள்.
ஆமாம், இது மாதிரி சாப்பிட கொடுத்து வைக்கணும்.